குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
சென்னையை சேர்ந்த திருநங்கைகள் சிலர் கூட்டமாக சேர்ந்து நள்ளிரவு நேரங்களில் செய்து வந்த கொடூர செயல் தொடர்பான வீடியோக்கள் இப்போது வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளன. நள்ளிரவு நேரத்தில் பிளாட்ஃபார்மில் தூங்குபவர்கள், சவாரிக்காக ஆட்டோவில் காத்திருக்கும் டிரைவர்கள் மற்றும் ஆதரவற்றவர்களை அந்த திருநங்கைகள் குறிவைத்துள்ளனர். ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கும்போது அவர்களின் கால்களில் தீயை கொளுத்துவிட்டு கொண்டாடினர். பாதிக்கப்பட்டவர்கள் வலியால் துடிப்பதை வீடியோ எடுத்து அதை பார்த்து ரசித்துள்ளனர். சென்னை புளியந்தோப்பு, வியாசர்பாடி, ஓட்டேரி, பட்டாளம் பகுதிகளில் இதே வேலையாகவே அந்த திருநங்கைகள் சுற்றித் திரிந்தனர். ஒரு கட்டத்தில் பாதிக்கப்பட்டவர்கள் இதுபற்றி போலீசில் புகார் அளித்தனர். திருநங்கைகளை கையும் களவுமாக போலீசார் பிடித்தனர். ஆனால் அவர்கள் கொஞ்சமும் அலட்டிக் கொள்ளவில்லை. தாங்கள் செய்தது தவறு என்பதையும் உணரவில்லை. மாறாக விசாரிக்க வந்த போலீசை ஆபாசமாக பேசி கலாய்த்தனர். ஒன்று கூடி நக்கல் செய்ததால் போலீஸ்காரர்களுக்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. திருநங்கைகள் மீது எந்த ஆக்ஷனும் எடுக்க முடியாமல் மனம் நொந்து அந்த இடத்தை விட்டு நகர்ந்தனர். போலீசை கேலி செய்வதையும் வீடியோ எடுத்து அந்த திருநங்கைகள் ரசித்தனர்.
இதோ எடுக்கிறேனே. இவர் தான் ரொம்ப சப்போர்ட் பண்றாரு போல. நீட்டா சப்போர்ட்டே சப்போர்ட்டா படம்.
இந்த சம்பவங்கள் சில மாதங்களாக நடந்திருக்கிறது. இப்போது இந்த விஷயத்தை மித்து என்கிற திருநங்கைதான் வெளிச்சத்துக்கு கொண்டு வந்திருக்கிறார். ஐடி நிறுவனத்தில் வேலை பார்க்கும் அந்த திருநங்கையிடம் புளியந்தோப்பு மக்கள் சிலர் அட்டகாசம் செய்த திருநங்கைகள் பற்றி புகார் செய்தனர். அவர்களுக்கு புத்திமதி சொல்லும்படியும் கோரினர். இந்த விவகாரத்தை திருநங்கைகள் அமைப்பில் முறையிட்டிருக்கிறார் மித்து. அங்கு தவறு செய்த திருநங்கைகள் அவரிடம் வாக்குவாதம் செய்து வம்பிழுத்தனர். அவர்கள் அட்டகாசம் செய்யும் போது எடுத்த வீடியோவை மித்து கைப்பற்றினார். அந்த ஆதாரங்களுடன் சென்னை கமிஷனர் அலுவலகத்தில் புகார் செய்தார். நடவடிக்கை எடுப்பதாக போலீஸ் அதிகாரிகள் உத்தரவாதம் அளித்தனர். இது பற்றி மித்து மிகவும் வேதனையுடன் பேட்டியளித்தார். திருநங்கைகள் என்றால் ஏற்கனவே பலருக்கும் பிடிப்பதில்லை. இப்படி அட்டகாசம் செய்வதால் இன்னும் கெட்ட பெயர்தான் கிடைக்கிறது. என்னை போல் நிறைய பேர் நல்ல நிலையில் உள்ளனர். யாருக்கும் இடையூறு இல்லாமல் தன் வேலையை மட்டும் பார்ப்பவர்கள் அதிகம். ஆனால் இப்படி அட்டகாசம் செய்பவர்களால் மொத்த திருநங்கை சமூகத்துக்கும் கெட்ட பெயர் வந்துவிடுகிறது. இதை தடுக்கத்தான் கமிஷனர் அலுவலகத்தில் புகார் செய்தேன் என்று மித்து சொன்னார்.